என் பொண்ணோட பேர் சித்ராளுங்க. இப்படி ஒரு கொடுமை நடக்குன்னு நினைச்சு பார்க்கலைங்க. சின்ன சின்ன சண்டை தகராறுலாம் இருந்ததுங்க. கதவு உடைப்பான், ஜன்னல் உடைப்பான், வீடு ஜாமான்லாம் உடைப்பான். என் பிள்ளைய அடிக்கிற விதத்துல பொருள் உடைப்பான். என் பிள்ளையவே கொல்லுவான்னு எனக்கு தெரியாதுங்க. நேற்று வந்தானுங்க. வந்து 3 நாள் ஆச்சுங்க. வந்து 2 நாள் வேலைக்கு போனா நேற்று வந்தான். ஷாப்பிங் பண்ணிட்டு இருக்க, கீழே மளிகை ஜாமான் வாங்கிட்டு இருக்க, வாமா அப்படின்னா, இல்லைம்மா குழந்தை தூங்கு, சாப்பிட்டு தூங்கிட்டாங்கம்மான்னு 2 பேரும் நின்று கீழே பேசிட்டு கூட்டிட்டு போனானுங்க. அதுதான் நான் பார்த்தேன். அந்த மளிகை கடையில இருக்கா அப்படின்னு சொன்னேன். சரி அதான் வாங்கி கொடுத்து குழந்தையில கூட்டிட்டு வருவான்னு நினைச்சு அனுப்பிச்சேங்க. ஆனா என் பிள்ளைய கொன்னுட்டு அந்த குழந்தைய தூக்கிட்டு போயிருக்கான்னு எனக்கு தெரியாது. என் பிள்ளைய அபாண்டமா கொன்னுட்டு கை காலெல்லாம் திருப்பி ஓடி ஒளியாத அளவுக்கு புள்ள உயிருக்கு பயந்து ஓடி ஒளிஞ்சிருக்கு. கல்லை தூக்கி போட்டு கொன்னுட்டானுங்க. எனக்கு சரியான தண்டனை வாங்கி கொடுங்க, தூக்கு மேடையில அனுப்புங்க. இந்த மாதிரி நிறைய பிள்ளைங்க சாவுறாங்க, அதெல்லாம் கண்ணுல பார்க்க முடியல. ஒவ்வொன்று வீட்லயே தூக்கு போடுது, ஒன்னா வெளியே போய் செத்து போயிருது. இப்படி தெரியாத இடத்துல கொண்டு போட்டு போறானுங்க. கஞ்சா போடுவான், சாரு எல்லாமே பண்ணுவானுங்க. எல்லா விஷயமும் அவனுக்கு தெரியுங்க. என்னையே பிளாக் மெயில் பண்ண வந்து வந்தாங்க. நாங்க வந்து அடிச்சு ஒரு நாள் மிரட்டணுங்க. பெத்தவ என் பிள்ளை பெத்தவ, நீ என் அம்மா மாதிரி நடந்தா உங்ககிட்ட பேசுவேன் அப்படின்னு. சரியான குடிச்ச ரவுடி மாதிரி வீட்டுல வந்து எல்லாமே அடிப்பா. குழந்தைகளை கூட போட்டு அடிச்சிருக்கானுங்க. அந்த பச்சை குழந்தைய போட்டு அடிச்சிருக்கானுங்க. தயவு செஞ்சு தூக்கு மேடைக்கு அனுப்புங்க அவனை, தூக்கு மேடைக்கு அனுப்புங்க. நான் கெஞ்சி கேட்டு
குழந்தை யார்கிட்டமா?
குழந்தைய ஆளுங்க இப்படி நானு சித்ரா கூட வரான்னு சொல்லி ஊருக்கு வரான்னு கூட்டிட்டு போய் அவங்க அப்ப நான் தட்டு விட்டானுங்க மதுரையில.
இவங்க கல்யாணம் நீங்க பண்ணி வச்சீங்க இல்ல?
இல்லைங்க, அவங்க அம்மா தானுங்க. அவங்க அம்மா அப்பா பேச்சு தான் கேட்பா. அவங்க அம்மாவுக்கு தான் கேட்டு கல்யாணமே பண்ணாங்க. என் பொண்ணு விரும்பினா ஒரே காரணத்துக்காக மூச்சு கொடுத்துங்க. 10 வருஷம் வாழ்க்கை நடத்தினாலுங்க. நேற்று ஒரு நாள் ஒரு நொடியில கொன்னுட்டானுங்க.